om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எப்போது கஷ்டம் முடியும் என காத்திருந்து காத்திருந்து இப்போது கஷ்டத்தின் கடைசி கட்டத்திற்கே நீ வந்து விட்டாய். ஆம் என் செல்வமே, கஷ்டங்கள் நிறைந்த உனது வாழ்க்கையை உனக்கு ஏற்றாற் போல இஷ்டமாக மாற்றி அமைக்கதான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். என் பாதங்களை தொட்டு ஆசீர்வாதம் பெற்ற உன் கரங்களிலேயே சீக்கிரம் உனக்கு பிடிச்சதை ஒப்படைப்பேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போகுது. உன்னை வெறுத்தவர்கள் யாரையும் நீ தேடி போக வேண்டிய அவசியம் இல்லாமல் தானாகவே தனித்தன்மையோடு தனித்துவத்தோடு உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய நீ நிம்மதியாக வாழ்வதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் உன் அப்பன் முருகன் நான் செய்து முடித்து விட்டேன் என் செல்வமே. உன்னை வெறுத்தவர்களை நீ ஒருபோதும் தேடி போக வேண்டாம். ஏன்னா உன்னை வேணாம்னு சொல்லிட்டு போனவங்க தானே அவங்க. அவங்க பெரும்பாலும் உன்னை விட்டுட்டு வேறு யாரையோ தேடிதான் போயிருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் கூடிய சீக்கிரம் அவங்க கிட்ட கஷ்டப்பட்டு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு அவர்களால் கொடுத்த துன்பத்தையும் பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியாமல் உன்னிடமே மீண்டும் உன்னை தேடி வருவாங்க. அப்படி உன்னை வெறுத்து போனவர்கள் மீண்டும் உன்னை தேடி வந்தால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே என் செல்வமே. ஏன்னா நீ வேணான்னு போனவங்க இப்போ வேற வழி இல்லாமல் உன்னை தேடி வந்திருக்காங்க. நீ மறுபடியும் அவங்க செஞ்ச தவறை மன்னிச்சு அவங்க உன் கூட சேர்த்துக்கிட்டினா மீண்டும் உன்னிடமிருந்து அவர்கள் விலகி போகத்தான் செய்வார்கள். அவங்க குணம் அப்படின்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. ஏன்னா ஒரு முறை ஏமாறலாம், ஒரு முறை துரோகத்தில் வீழலாம். மீண்டும் மீண்டும் அந்த துரோகியையும் ஏமாற்றத்தையும் செய்தவரையும் மீண்டும் மீண்டும் நம்பி போனால் அது உன் வாழ்க்கைக்கு தோற்பாக அமைந்துவிடும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னை தொந்தரவு செய்யும் அன்பு ஒருபோதும் பொய்யாக இருக்காது. ஆனால் நீ என்னவோ இவங்க ரொம்ப தொந்தரவு செய்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் வந்து வந்து பேசுகிறாங்க, நமக்கு பிரச்சனை ஆயிடும்னு தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். உண்மையான அன்பு இங்கு யாருக்கும் புரிவதில்லை என்பதுதானே உண்மை. என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி நான் எதுக்காக வந்திருக்கேன்னு எனக்கு தெரியுமா? யாருமே இல்லை, என்னை வணங்கக்கூடிய உண்மையாய் நினைக்கக்கூடிய மனிதர் ஒருவரும் இல்லைன்னு உன்னை தேடி வரல. என்னை பக்தியால் வணங்கக்கூடிய மனிதர்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்காங்க. இருந்தும் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். என் பாதங்களை உன்னிடம் காட்டி ஆசீர்வாதம் செய்கிறேன் என்றால் அது உனக்கானதை செய்து தரவும் உன் விருப்பத்தை நிறைவேற்றி தருவதற்குமாக தான் என புரிந்து கொள் என் செல்வமே. சில நேரம் அந்த உறவுகள்லாம் எங்கே போனாங்கன்னு உனக்கு தேட தோன்றுகிறது தானே. அதே நேரம் அவங்க சதியும் கொடுமையும் செய்து உன்னை ஏற்று பிழைக்கும் போது, உன்னை ஏமாற்றி சில வேலைகள் செய்யும் போது எதுக்காக தான் இந்த உறவுகள் இருக்காங்களோன்னு நினைக்க தோன்றுகிறது தானே. என்ன பண்ணுறது, மனிதனுக்கு நான் நல்லதுக்காக தான் உறவுகளை படைச்சேன். ஒரு அன்பாக இருக்கணும், அனுசரணையாக இருக்கணும், கூட இருக்கணும், உதவி செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்றுதான் நான் உறவுகள் என்ற ஒரு சமூகத்தை உருவாக்குனேன். ஆனால் என்ன பண்ணுறது, கடைசியில் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுமையையும் செய்வது அந்த உறவுகளாகவே அமைந்து மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போய்விட்டது என்பதையும் இப்போது நான் உணர்ந்து கொள்கிறேன் என் செல்வமே.
உனக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்துலையும் உனக்கு மதிப்பு கொடுக்காத மரியாதை கொடுக்காத மனிதர்களிடமும் மீண்டும் மீண்டும் போய் முகம் காட்ட வேண்டாம். அவர்களை தேடி நாடி போகவும் வேண்டாம். எப்போ உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சதோ, எப்போ நீ வந்தாலும் கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு கூடி சேர்ந்து பேசுறாங்கன்னு தெரியுதோ, அப்போதே நீ விலகிடு. அவங்க தானாவே உன்னை தேடி வந்து பேசுகிற வரைக்கும் நீ உன் வேலைகளை செய்ய ஆரம்பி என் செல்வமே. ஒரு முட்டாள் தான் தன்னுடன் வாழ முடியாமல் தன்னை விட்டு போனவங்களை நினச்சி நினச்சி வருத்தப்படுவான். ஆனால் புத்திசாலி பிள்ளையான நீ உன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும் அளவுக்கு வாழ்ந்து காட்டி ஜெயிக்க வேண்டும். ஆம் என் செல்வமே, இந்த பிரிவு துயரம் ஒன்றும் நிரந்தரமானது கிடையாது. யார் உன்னை விட்டு விலகி போனா என்ன, ஒதுக்கி வச்சா என்ன, வேணாம்னு சொன்னாதான் என்ன? நீ உன் வாழ்க்கையில ஜெயிக்கும்படி வாழ்ந்து காட்டு. நீ ஜெயிச்சினா உன்னை விட்டு போனவங்க ஏன் தான் உன்னை தவற விட்டோமா நினச்சி நினச்சி வருத்தப்படுவாங்க. எத்தனை நாட்கள் பார்க்காமல் இருந்தாலும் பேசாமல் இருந்தாலும் மனதிற்கு பிடித்த ஒரு நபரையோ அல்லது உறவையோ உன்னால் மறக்க முடியுமா? அப்படி நீ மறந்து போனால் அது நல்ல நட்பும் உறவும் கிடையாது அல்லவா? உண்மையான அன்பும் பாசமும் எங்க இருக்கோ அவங்க எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் தினமும் நீ அவங்கள நினச்சிக்கிருவ. அதுதானே உண்மையான உறவு. உன்னுடைய மூடிய கண்களுக்குள் எவ்வளவு வருத்தமும் வேதனையும் கண்ணீரும் மறைஞ்சிருக்கு. உனக்குள்ள எவ்வளவு கனவுகளும் ஆசையும் எதிர்பார்ப்பும் இருக்குன்னு அனைத்தையும் முழுவதுமாக அறிந்த முருகப்பெருமான் நான் சொல்கிறேன். நீ விழித்து பார்க்கும்போது உன் வாழ்க்கை முழுவதுமே வலிகளும் வேதனையுமாக இருக்குதுன்னு தானே நினச்சி வருத்தப்படுற. தினம் தினமும் இது நடந்துரும் அது நடந்துரும்னு பல விஷயங்களை எதிர்பார்க்கிறாய். ஆனால் தினம் தினம் ஏமாற்றங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில் மிஞ்சுகிறதா? கவலைப்படாதே என் செல்வமே, அத்தனையும் உனக்கு சாதகமாக நான் முடிச்சு கொடுக்குறேன். கொக்கை பார்த்து எப்படி பொறுமையாக இருக்கணுன்றதை கற்றுக்கோ. ஏன்னா கொக்குக்கு கண்ணு முன்னால் நிறைய மீன்கள் தண்ணியில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் உடனே சின்ன சின்ன மீன்களை பிடிச்சி சாப்பிடணும்னு நினைக்காது. அதற்கு இரையாக சாப்பிடுவதற்கு வசதியாக பெரிய மீன் வரும் வரைக்கும் பொறுமையோடு எவ்வளவு நேரம்னாலும் காத்துக்கிட்டு இருக்கும். அப்படிதான் உன் கண்ணு முன்னால் உனக்கு சம்மந்தமில்லாத சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது அதில் உன்னுடைய கவனத்தை சிதற விட்டுறக்கூடாது. உனக்கான நல்லது நடக்கும் வரையிலும் நீ பொறுமையோடு காத்திருக்கத்தான் வேண்டும் என் செல்வமே. அதே போல எறும்பை பார்த்திருக்கியா? எறும்பு போகிற வழியில நீ என்னதான் தடைகளை உண்டாக்கினாலும், அது போகிற வழியை மறைச்சாலும் அதை மறித்தாலும் கூட எப்படி இங்கிட்டும் அங்கிட்டும் சுற்றி அது பாட்டுக்கு ஏதாவது ஒரு வழியில போய்கிட்டே இருக்கும். எக்காரணத்திற்காகவும் அது சோர்ந்தோ துவண்டோ போகாது. நீயே அதை நசுக்கினாலும் கூட அந்த எறும்பு மீண்டும் எழுந்து ஓடிப்பாக்கத்தானே முயற்சி செய்யும். அப்படிப்பட்ட எறும்பிடமிருந்து சுறுசுறுப்பை கற்றுக்கோ. ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், எங்கேயும் நிற்கக்கூடாதுன்ற அதனுடைய எண்ணத்தையும் லட்சியத்தையும் நீ செய்து பார்க்க முயற்சி செய்யன் செல்வமே.
தேனீக்களிடமிருந்து உழைப்பையும் கற்றுக்கணும். தேனி ஒரு சிறு அளவு தேனை எடுக்கிறதுக்காக எத்தனை முறை போய் வரணும் என தெரியுமா? அது ஒவ்வொரு மரமாக ஒவ்வொரு இலையா பூவாக போய் தேடி பார்த்து அதில் உக்காந்து அந்த தேனை உறிஞ்சிட்டு வந்து அதனுடைய இடத்துல சேர்த்து வைக்கணும். அது ஒரு சிறு அளவு தேனை சேமிக்கிறதுக்கே நிறைய முறை போயிட்டு போயிட்டு தான் வரணும். ஆனாலும் அது கொஞ்சமும் சளைக்காமல் அதுதான் தன்னுடைய வேலை, அதுதான் தன்னுடைய கடமை, அதுதான் தன்னுடைய பொறுப்பு என விடாமல் உழைப்பை செய்து கொண்டே இருக்கும். அதே போல் அந்த உழைப்பை நீ கற்றுக்கணும். காகங்கள் எப்படி தன்னுடைய உணவை பகிர்ந்து உண்ணுவதற்காக தன்னுடைய சக கூட்டாளிகள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு அவர்களுக்கும் பகிர்ந்து உண்ண கொடுக்குதோ, அதே போல நீயும் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளுக்கும் மனிதர்களுக்கும் உனக்கு கிடைச்சதை பகிர்ந்து கொடுக்க முயற்சி செய். நாயிடமிருந்து நன்றியை கற்றுக்கொள்ளலாம். இப்படி மனிதனுக்கு நான் எவ்வளவோ குணங்களை கொடுத்திருந்தும் கூட மனுஷனை மனிதனுக்கு உதாரணமாக காட்ட முடியவில்லை. அப்படி எல்லா நல்ல குணங்களும் நிறைந்த மனிதர்களும் இந்த உலகில் இப்போது இல்லாமல் போய்விட்டார்கள். அதனால்தான் பொறுமையை கொக்கிடமிருந்தும் சுறுசுறுப்பை எறும்பிடமிருந்தும் உழைப்பை தேனியிடமிருந்தும் பகிர்ந்து உண்ணுவதை காகத்திடமிருந்தும் நன்றியை நாயிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை எனக்கு உருவாகிவிட்டது என் செல்வமே. எது எப்படி இருந்தாலும் சரி, நான் சொன்ன விஷயங்களையெல்லாம் நீ மனசில் வச்சுக்கிட்டு உழைப்பையும் முயற்சியையும் சுறுசுறுப்பையும் விடாமல் உன் வாழ்வில் செய்து கொண்டே இருந்தாயே ஆனால் நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். எதிர்பார்த்ததெல்லாம் எதிர்ச்சதுக்கு அதிகமாகவே உன்னிடம் வந்து சேரும். இழந்ததையெல்லாம் இழந்துவிட்டு இனி எதையுமே இழந்துவிடக்கூடாது என்ற உறுதியோடு வலிகளையும் வேதனைகளையும் பொறுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் உச்சகட்ட மகிழ்ச்சியை உன் அப்பன் முருகன் நான் கொடுக்க போறேன். இனி நீ எதையுமே இழக்கவும் மாட்டாய், எதற்காகவும் வருத்தப்படவும் மாட்டாய். உன் வாழ்வில் உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக நான் வந்துட்டேன். இதுவரைக்கும் நீ யாரையும் மனசளவில் ஏமாத்தணும்னு நினச்சதில்ல. ஆனால் உன் மனசு உடையிற அளவுக்கு பல பேர் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்பது எனக்கு தெரியும் என் செல்வமே. விட்டுடு, உன்னை விட்டு போன விஷயங்களையும் விட்டுடு, உன்னை ஏமாத்திட்டு போன மனிதர்களையும் விட்டுவிடு. என்ன தேவையில் நினச்சி வேதனையில் வருத்தப்பட்டு வாடுவதை காட்டிலும் நடக்க வேண்டிய நல்லதை நினச்சி நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ பழகு. உனக்கு துணையாய் நான் இருப்பேன்.